Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான lunch boxrecipe தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது, குழந்தைங்களுக்குலாம் நல்ல பசி கொடுக்கும். ஸோ புதினா ரைஸ் தான், ஆனால் பிரியாணி டேஸ்ட்டில் நம்ம வந்து செஞ்சு கொடுக்க போகிறோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக டிஃபன் பாக்ஸ் காலியாக தான் வரும். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ ஒரு கை அளவுக்கு புதினா எடுத்துருக்கிறேன், கொஞ்சமாக மல்லித்தழை எடுத்துருக்கிறேன், காரத்துக்கு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு சில் தேங்காய், 2 முந்திரி. இது எல்லாத்தையுமே அப்படி பச்சையாகவே நம்ம வந்து மிக்சியில் வந்து அரைச்சிக்கிடலாம். தேங்காய் வந்து கம்மியாகவே நமக்கு போதும். காரத்துக்கு வந்து பச்சை மிளகா மட்டும்தான், அதனுடைய ஃப்ளேவர் தான் நல்லாயிருக்கும். இந்த பச்சை மிளகா ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் நான் ஒரு அரை பச்சை மிளகா மட்டும் சேர்த்துருக்குறேன். இப்போ இதெல்லாத்தையுமே மிக்சியில் நம்ம அரைச்சி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ குக்கர் நல்லா ஹீட் ஆனதும் 2 ஸ்பூன் நெய்யும் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் சேர்த்து எடுத்துக்கலாம். அப்புறம் பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே உள்ளே சேர்த்துக்கலாம். இது லைட்டாக பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வேகிற அளவுக்கு நம்ம ஆனியன் நல்லா வதக்கிக்கலாம். இது கூடயே ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக முழு இலைகளாக புதினா சேர்த்துருக்கிறேன், இது ஆப்ஷனல் தான். ஒரே ஒரு தக்காளி மட்டும் இதனோட சேர்த்துருக்கிறேன். நல்லா வதங்கட்டும். ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் பிரியாணி மசாலா சேர்த்துருக்குறேன். இல்லைன்னா நம்ம கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிடலாம். நெக்ஸ்ட் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதிலே நமக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது, அப்புறம் காரத்துக்கு மிளகாயும் இருக்குது. லைட்டாக ஒரு 2 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் நான் 2 கப் தண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணி கொதிச்சதும் நம்ம அரிசி போட்டுடலாம். நான் இன்றைக்கி நார்மலாக நம்ம சாப்பாட்டுக்கு செய்கிற அரிசி தான் எடுத்துருக்கேன். இல்லைன்னா இதுக்கு பதில் நம்ம பிரியாணி அரிசி கூட எடுத்துக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சது உப்பெல்லாம் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு 2 விசில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக நமக்கு வந்து புதினா சாதம் வந்து பிரியாணி ஃப்ளேவரில் நல்லா அந்த நெய் மணத்தோட ரொம்ப வாசனையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.